ஓதலாம். காஃப் ஹ யா ஐன் ஸ்வாத். அடுத்தது தோ கடா ஜபர் தா, ஹ கடா ஜபர் ஹ, தோ ஹ. இதில் வந்து மத்து எதுவும் இல்லை, அதனால் நம்ம அதே மாதிரியே ஓதுறோம். தோ கடா ஜபர் தா, சீனுக்கு வந்து மத்து இருக்குது, மீமுக்கு மத்து இருக்குது. துவா சீம் மீம். ஓகேவா? மீமை ஷத்தில் அழுத்தணும், இதுக்கு இழுக்கணும், இந்த மீமையும் இழுக்கணும், அழுத்தணும் இழுக்கணும், ரெண்டு விஷயங்களும் இந்த மீமுக்கு இருக்குது. ஓகேவா? துவா சீம் மீம். ஓகேவா? அடுத்தது வந்து துவாசீன், அவ்வளோதான். யாசீன், இது யாசீன். இது வந்து சுவாத் மட்டும்தான் சொல்லணும். சுவாத் என்னது? சுவாத், அவ்வளோதான். இது அலிஃபு கட.